ஹாய், நாங்கள் வந்து வீட்டில் வந்து மீன் தொட்டி கழுவுனோம். அப்போ வந்து எங்கள் அண்ணா ஐடியா பண்ணி இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் ரெடி பண்ணாங்க. இப்போ இது வந்து ஆஃபில் இருக்குது. நான் வந்து சுவிட்ச் போட்டோன்னே அது எப்படி ஓடுதுன்னு பாருங்க. நீங்கள் போட்டாச்சா? அங்கே பாருங்க. இது வந்து தண்ணி எடுக்கும். இது வந்து தண்ணியை மேலே கொண்டு போய் இங்கே வரும். இது வந்து ஏர் வாங்கி அதை ஃபில்டர் மாற்றிக்கிட்டே இருக்கும். வந்து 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 தொட்டி ரொம்ப அழுக்காகுதுன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணா பண்ண ஐடியா இது. டிசைனாக எங்கள் அண்ணா தான் பண்ணாங்க. க்யூட்டாக இருக்கு. இது வந்து இந்த மாதிரி இந்த நேரம் வந்து தூசி உழுகாமல் இருக்கிறதுக்காக இப்படி வச்சு போனாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி வச்சு போனோம், தூசி உழுகாமல் இருக்கிறதுக்காக. நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் எப்படி மீன் தொட்டி கழுவுணுங்கிறத காமிக்கிறோம். கடைசி நெக்ஸ்ட் வீடியோ.